அனைவருக்கும் வணக்கம். இது டிஆர்சியின் செய்தி மூலம், அதாவது ஒவ்வொரு வாரம் வரும் செய்தி, அதன் மூலம் அந்த செய்தியின் மூலம் நம்ம என்னென்ன விஷயங்கள் வந்து சிந்திக்கணும், யோசிக்கணும் அப்படிங்கிற நிகழ்ச்சி தான் இது. நான் தொகுப்பாளினி யாமினி, என்னுடன் இன்று இணைந்திருக்கிறார் திரு ராமானுஜம் சார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
முதலில் குறுஞ்செய்திகள் பார்த்திடலாம். முதல் செய்தி, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் பாஜக தலைமையில் நிலையான ஆட்சி அமையும் என்ற தகவலை அடுத்து ஏற்ற இறக்கம் என்ற குழப்பத்திலிருந்து மீண்டு பங்குச்சந்தைகள் வரலாறு காணாத உச்சத்தை எட்ட துவங்கியுள்ளன. உங்க கருத்து சார்?
அதாவது இந்த அ, பங்குச்சந்தை குறியீடுகள் எப்பவுமே அரசியல் குழப்பங்களை குழப்பங்கள் வந்து இவற்றை பாதிக்கும் நமக்கு தெரியும். இப்போ ஒரு ரெண்டு மாசமா வந்து ஒரு நிலையான ஆட்சி கிடைக்குமா இல்லையாங்கிற குழப்பத்துல ஏற்ற இறக்கம் இருந்தது. இப்ப வந்து கருத்து கணிப்பு, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு வந்த உடனே பாஜக தலைமையில ஒரு நிலையான ஆட்சி வரும்னு தெரிஞ்ச உடனே ஆஸ் எக்ஸ்பெக்டட் இதெல்லாம் ஏறி இருக்கு. சென்செக்ஸ் வந்து எழுபத்தாறாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தெட்டு புள்ளி எண்பத் எட்டு ஒன்பது புள்ளி, அதாவது ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி எட்டு உயர்ந்திருக்கு. நிப்டி வந்து அறுநூத்தி இருபத்தெட்டு உயர்ந்து இருபத்தி மூணு இருபத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தெட்டு வசந்திருக்கு. இது வந்து ஒரு புதிய உச்சம், ஒரு ஆரோக்கியமான பொருளாதாரத்திற்கு அடிப்படை அப்படின்னு சொல்றாங்க.
பத்திரிகையாளர் போர்வையில் வலம் வந்து பிரதமர் மோடி பற்றி கீழ்த்தரமாக கார்ட்டூன் வெளியிட்ட நபர் மீது பாஜக சார்பில் அறுபத்தி ஆறு இடங்களில் போலீஸ் புகார் அளித்தும் இதுவரை நடவடிக்கை இல்லை என்று பாஜக சமூக ஊடக பிரிவு துணைத் தலைவர் கார்த்திக் கோபிநாத் பேட்டி.
அதாவது சமீபத்துல இப்ப தேர்தல் பிரச்சாரத்தை எல்லாம் முடிச்சுட்டு பிரதமர் மோடி வந்து கன்னியாகுமரி விவேகானந்தர் பாறையில போய் தியானம் பண்ணினாரு. அத வந்து பல வி-, பல பேர் பல விதமா விமர்சனம் பண்ணாங்க. அதுல வந்து வலைப்பேச்சு பிஸ்மி அப்படின்னு ஒருத்தர், அவர் வந்து தன்னோட எக்ஸ் தளத்துல வந்து காவி உடை அணிந்த ஒரு மிருகம் தியானம் பண்ற மாதிரி ஒரு கார்ட்டூன் போட்டு இன்னொரு கார்ட்டூன் ரொம்ப கேவலமா போட்டிருந்தாங்க. ஆனா தமிழ்நாட்டு காவல்துறை வந்து, அஹ், இதை வந்து கண்டுக்காம இருக்காங்க. ப-, பாஜக வந்து சட்டம் ஒரு இருட்டறைன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த இதுல வந்து அறுபத்தாறு இடத்துல புகார் கொடுத்தா கூட அந்த புகாருக்கு ஒரு ஒப்புகை சீட்டு கூட கொடுக்கல, இதுவரைக்கும் எஃப்ஐஆரையும் பதியல. ஏன் காவல்துறையின் கைகள் கட்டப்பட்டிருக்கா அப்படின்னு பிஜேபியோட சமூக ஊடக பிரிவு துணைத் தலைவர் கார்த்திக் கோபிநாத் கேட்டிருக்காரு.
இதுவரை ஆந்திரா, தெலுங்கானா மாநிலங்களின் பொது தலைநகராக இருந்த ஹைதராபாத் இனி தெலுங்கானா தலைநகராக மட்டும் இருக்கும்.
அதாவது ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி பதினாலுல தான் ஆந்திராவை ரெண்டா பிரிச்சு தெலுங்கானா ஆந்திரா அப்படின்னு ரெண்டா பிரிச்சாங்க. அந்த சட்டம் அமலுக்கு வந்த போது ஒரு பத்து ஆண்டுகள், அந்த தேதியிலிருந்து பத்து ஆண்டுகள் வரைக்கும் இந்த ஹைதராபாத், ஆந்திரா, தெலுங்கானா இரண்டு மாநிலங்களுக்கும் தலைநகராக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த பத்து ஆண்டுகள் நேத்தியோட முடிஞ்சு போச்சு. சோ இன்னிலிருந்து ஹைதராபாத் வந்து தெலுங்கானாவுக்கு மட்டும்தான் தலைநகர். அப்ப ஆந்திராவுக்கு என்ன தலைநகர்? அதாவது முன்னாடி சந்திரபாபு நாயுடு இருந்தபோது அமராவதி தான் ஆந்திரா தலைநகரா இருக்கும் சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் ஒய் எஸ் ஆர் ஜெகன்மோகன் ரெட்டி வந்த உடனே அவர் மூணு தலைநகர் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரப்போஸ் பண்ணாரு. இனிமே இப்ப ஆந்திராவோட எலெக்ஷன் ரிசல்ட் வந்த உடனே புதிய அரசு ஃபார்ம் பண்ண உடனே தான் அவங்க எந்த தலைநகர் ஆந்திராவுக்கு இருக்கும்னு நிச்சயம் பண்ணுவாங்கன்னு தெரியுது.
கேரளத்தில் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பின்படி wayanad தொகுதியில் ராகுல் காந்தியின் வாக்கு சதவீதம் அறுபத்தி நாலு சதவீதத்திலிருந்து ஐம்பது சதவீதமாக குறைய வாய்ப்பு.
கேரளால விஎம்ஆர் மனோரமா நியூஸ் அப்படின்னு ஒரு அமைப்பு வந்து எக்ஸிட் போல் கன் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அதுல வந்து அந்த யூடிஎஃப் அவங்களுக்கும் எல்டிஎஃப் யூடிஎஃப் காங்கிரஸ் இருக்கிற அந்த கூட்டணி வந்து நிறைய இடங்கள்ல வெல்லும்னு போட்டிருக்காங்க. அதுல அந்த கருத்து கணிப்புல ரெண்டாயிரத்து பத்தொன்பதுல ராகுல் காந்தி wayanadல வந்து அறுபத்தி நாலு சதவீத வாக்கு வாங்கினாரு. ஆனா இந்த வருஷம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்ல அதே தொகுதியில அவர் ஐம்பது சதவீதம் வாக்கு தான் வாங்குவாரு. அவருடைய வாக்கு வந்து சதவீதம் பின்னடைவை சந்திக்கும் அப்படின்னு அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க.
எக்ஸிட் போல் என்பது ஊடக நிறுவனங்கள் தங்கள் ஆதாயத்துக்காக இரண்டு மாதம் முன்பே வீட்டில் இருந்து கொண்டு சிலர் மூலம் தயாரித்து வெளியிடும் கேலி கூத்து என்று முதல்வர் மம்தா பானர்ஜி விமர்சனம் செஞ்சிருக்காங்க சார்.
இந்த எக்ஸிட் போல்ல வந்ததுல இருந்து அது வந்து தங்களுக்கு பாதகமா வந்த எல்லா அமைப்புகளுமே அதை குறை கூற ஆரம்பிச்சுட்டாங்க. மம்தா பானர்ஜி சும்மா விடுவாங்களா? அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஏற்கனவே காங்கிரஸ் சொல்லிட்டு இது மோடியோட எக்ஸிட் போல் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து ஊடகங்கள் தங்களோட ஆதாயத்துக்காக ரெண்டு மாசம் முன்னாடி வீட்டுல உட்கார்ந்து அவங்களுக்கு வேணுங்கிற ஆளை வச்சு இவங்க தயாரிக்கிறாங்க, இது ஒரு கேலி கூத்து, இந்தியா கூட்டணி நிச்சயமாக வெல்லும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் சென்ற மார்ச் பதினைந்தில் கைதாகி டெல்லி சிறையில் இருக்கும் பி ஆர் எஸ் பிரமுகர் கவிதாவின் நீதிமன்ற காவலை ஜூலை இருபத்தி சாரி ஜூலை மூணாம் தேதி வரை நீட்டித்து டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவு.
இந்த கவிதா அவங்க வந்து இந்த முன்னால இருந்த தெலுங்கானா ராஷ்டிர சமிதி தலைவர் சந்திரசேகர் ராவ் மகள். அவங்க வந்து இந்த டெல்லி மதுபான கொள்கை ஊழல்ல அவங்க வந்து அந்த மார்ச் பதினைந்து கைது பண்ணாங்க. இன்னும் சிறையில தான் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இன்னும் ஜூலை மாசம் மூணாம் தேதி வரைக்கும் அவங்களுக்கு கெஜ்ரிவாலுக்காவது எலெக்ஷனை காரணம் காட்டி ஒரு ஜாமீன் கிடைச்சது. இவங்களுக்கு இன்னமும் கிடைக்கல. ஜூலை மூணு வரைக்கும் அதை நீட்டித்து அந்த டில்லி உயர் நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு.
விரிவான செய்திகள் பார்க்கலாம் சார். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களித்தவர்களின் எண்ணிக்கை ஜி செவன் நாடுகளின் மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கையை விட ஒன்னு புள்ளி ஏழு அஞ்சு மடங்கு அதிகம் என்று தலைமை தேர்தல் ஆணையர் பெருமிதம் கொள்கிறார்.
தேர்தல் நடத்துறது எந்த நாட்டிலையுமே ஒரு சவாலான விஷயம்தான். ஆனா உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயகமான இந்தியால அதை நடத்துறதுல எவ்வளவோ சவால். ஆனா கூட ரொம்ப அருமையா இவங்க வந்து கண்டக்ட் பண்ணிருக்காங்க. இது பாருங்க, ஜி செவன்ல உள்ள எத்தனை நாடுகள்லையும் உள்ள மொத்த வாக்காளரை விட இது ஒன்னே முக்கால் மடங்கு அதிகம். அத்தனை பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. அதாவது பெண்கள் மட்டுமே முப்பத்தி ஒன்னு புள்ளி ரெண்டு கோடி ஓட்டு போட்டிருக்காங்க. ஆண்கள் முப்பத்தி மூணு கோடி போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு சாதாரண அச்சீவ்மெண்ட்ல, அதுவும் ஃபார் ஃபிளங் ஏரியாஸ், இன்ஆக்சசிபிள் ஏரியாஸுக்கெல்லாம் கொண்டு போய் எவ்வளவு பிளானிங் இருக்கு. ஆனா தேர்தல் கமிஷன் மேல நிறைய விமர்சனங்கள் வருது. நம்ம தமிழ்ல சொல்லுவோம், காய்ச்ச மரத்துலதான் கல்லடி படும்னு. இங்க கொஞ்சம் கூடுதலாவே கல்லடி படுது. அதனால அவங்க வந்து நேத்தி கூட அந்த இந்தியா கூட்டணி தலைவர்கள் எல்லாம் போய் தேர்தல் ஆணையரை சந்திச்சு, நீங்க வந்து இந்த வழி வழிமுறைகள் எல்லாம் ஒழுங்கா ஃபாலோ பண்ணணும், அப்புறம் வந்து போஸ்டல் பேலட்டை முதல்ல எண்ணி அனௌன்ஸ் பண்ணணும், அப்படி இப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அதனால இந்த வருஷம் எப்பவுமே இல்லாதபடி இன்னைக்கு சாயங்காலம் தேர்தல் ஆணையம் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு ஏற்பாடு பண்ணி, இந்தந்த மாதிரி நாங்க ஃபாலோ பண்றோம், உங்களுக்கு தேவையில்லாத கவலைகள்லாம் வேண்டாம், எல்லாம் ஒழுங்கா நடக்கும், we are for it அப்படின்னு அஷ்யூர் பண்ணியிருக்காங்க. எவ்வளவு தூரம் அவங்க இதுல சாட்டிஸ்ஃபை ஆனாங்கன்னு தெரியாது.
வாக்கு சாவடியில் அராஜகம் செய்த ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் எம்எல்ஏயின் செயலையும் அவரை தேர்தல் முடிவு வெளியாகும் வரை கைது செய்ய தடையளித்த ஆந்திர உயர் நீதிமன்றத்தின் செயலையும் கடுமையாக விமர்சனம் செய்துள்ளது உச்சநீதிமன்றம்.
இப்பதான் கொஞ்ச நேரம் முன்னாடி ஒரு செய்தியில் நம்ம பார்த்தோம், சட்டம் ஒரு இரு இருட்டறைன்னு பிரதமரை ரொம்ப கேவலமா விமர்சித்து கார்ட்டூன் போட்டவங்க மேல எந்த ஆக்ஷனும் இது வரைக்கும் தமிழ்நாட்டுல எடுக்கலன்னு பார்த்தோம். இதுக்கு வந்து ஆந்திராவில இன்னொரு எக்ஸாம்பிள், அங்க வந்து ஒய்எஸ்ஆர் காங்கிரஸோட ஒரு எம்எல்ஏ ராமகிருஷ்ண ரெட்டி அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. அவரும் அவரோட ஆதரவாளர்கள்லாம் மே மாசம் பதிமூணாம் தேதி அங்க நடந்த எலெக்ஷன்ல ஒரு வாக்குச்சாவடிக்கு உள்ள போய் கலாட்டா பண்ணி அங்க இருக்கிற இவிஎம் அந்த விவிபேட் எல்லாத்தையும் உடைச்சிருக்காங்க. இது வந்து அங்க இருக்கிற இதுல சிசிடிவில பதிஞ்சிருக்கு. எல்லாரும் அங்க இருந்த அதிகாரிகளும் அதுக்கு சாட்சி. ஆனா அவருக்கு வந்து ஆதரவா அந்த ஆந்திர ஹைகோர்ட் வந்து தீர்ப்பு கொடுத்திருக்கு. அவரை வந்து ஜூன் நாலாம் தேதி, அதாவது நாளைக்கு எலெக்ஷன் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ற அன்னைக்கு காலையில பத்து மணி வரைக்கும் அவரை கைது பண்ணக்கூடாது அப்படின்னு அவருக்கு சாதகமா ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கு. அந்த நிகழ்ச்சியை பத்தி எஃப்ஐஆர் பதிஞ்சிருக்காங்க. அதுல கூட யார் மேல எஃப்ஐஆர்னா அன்னோன் பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஐஆர் எல்லாருக்கும் தெரியும். அந்த சிசிடிவி அங்க இருந்தவங்க எல்லாம் சாட்சி சொல்லியிருக்காங்க. ஆனா கூட அவர் மேல அவர் வந்து தலைமறைவா போயிட்டாரு. இப்ப அவர் மேல ஒரு ஆக்ஷன் எடுக்க முடியல. இதை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்ல வந்து தெலுங்கு தேசம் கட்சியை சேர்ந்த சேஷகிரி ராவ் அப்படின்னு ஒரு வழக்கு போட்டிருக்காரு. அந்த வழக்கு நேத்திக்கு விசாரணைக்கு வரும்போது சுப்ரீம் கோர்ட் ரொம்ப கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்கு. அந்த அந்த ராமகிருஷ்ண ரெட்டி மேலையும் அவருக்கு ஆதரவா தடை வழங்கிய அந்த உயர்நீதிமன்றத்துக்கும் ரொம்ப கடுமையான கண்டனம் தெரிவிச்சிருக்கு. அந்த ராமகிருஷ்ண ரெட்டி வந்து நாலு முறை அந்த ஊர் எம்எல்ஏ இருந்திருக்காரு. ஆனா இந்த அவர் மேல மறுபடியும் முதல்ல இருந்து விசாரணை நடத்தணும், அவருக்கு தடையெல்லாம் கொடுக்க கூடாது கைதுக்குன்னு சொல்லிட்டு இருக்கு. இந்த வழக்குல வந்து அவர் குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அவர் இன்னும் ஏழு வருஷத்துக்கு வந்து தேர்தல்லையே போட்டியிட முடியாது. அதனால சில பேர் இந்த இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சன் எப்படி சட்டத்தை தனக்கு ஆதரவா வளைக்கிறாங்கிறதுக்கு இன்னொரு உதாரணம் இது. இதே மாதிரி இன்னொரு நிகழ்ச்சியில மீண்டும் சந்திப்போம். நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.